Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க friends.
Friends, India vs New Zealand முதல் டி டுவெண்ட்டி டுமாரோ மதியம் லஞ்ச் டைம் ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். தற்போது இந்த மேட்சை பற்றி மரண மாஸ் கிளாஸான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை தல தோனியின் பினிஷர் சிக்ஸ் வேகத்தில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கும் ஜப்பான், அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற உலக நாடுகளுக்கு கிரிக்கெட் விளையாட்டு என்றாலே தெரியாது. ஆனால் தற்போது இந்த டாப் மோஸ்ட் நாடுகள் எங்கள் நாட்டு இளைஞர்கள் கட்டாயம் கிரிக்கெட் பிளே பண்ண வேண்டும் என்றும், மேலும் எங்கள் நாட்டின் இளைய தலைமுறைகளுக்கு கிரிக்கெட் மிக விரைவாக புரிய வேண்டும், அதற்கு ஒரு சரியான அறிவுரை சொல்லுங்கள் என்றும் கிரிக்கெட் போர்டு ஐசிசியிடம் கேட்டுள்ளனர். ஃப்ரெண்ட்ஸ், திடீரென்று இந்த டாப் மோஸ்ட் நாடுகள் கிரிக்கெட் மேல் ஆர்வம் காட்டும் நோக்கம் என்ன என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். இங்குதான் ஃப்ரெண்ட்ஸ் மெர்சலான ஹைலைட் விஷயம் உள்ளது. India vs New Zealand final O D I மேட்சில் பேட்ஸ்மேனை சாதுரியமாக திசை திருப்பிவிட்டு M S Dhoni New Zealand batsman நியூசமை சரியான நேரத்தில் மெர்சலா செம்மையாக ரன் அவுட் செய்தார். எம் எஸ் தோனியின் இந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் ரன் அவுட்டை வாட்சிங் செய்த உலக நாடுகள் கிரிக்கெட் மேல் அளவு கடந்த ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். எம் எஸ் தோனியின் நீசம் மரணமாஸ் run out all the world தொலைக்காட்சி மற்றும் இணையதளங்களில் எம் எஸ் தோனியின் நீசம் மின்னல் வேக ரன் அவுட் சோசியல் மீடியாவில் M S Dhoni run out செய்த வேகத்தில் ரன்னிங் ஆனது. தோனியின் அந்த மின்னல் வேக ரன் அவுட்டை வாட்சிங் செய்த உலக நாடுகள் கிரிக்கெட் மேல் மிக விரைவாக ஆர்வம் கொண்டு ஐசிசியிடம் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளனர். ஐசிசியும் உலக நாடுகளுக்கு கிரிக்கெட் மேல் ஆர்வம் வர வேண்டும் என்றும் உலக நாடுகளுக்கு கிரிக்கெட்டை பற்றி ஒரு செம்மையான பதிவை வெளியிட்டுள்ளனர். கிரிக்கெட் விளையாட்டில் எம் எஸ் தோனி கீப்பராக செயல்பட்டால் பேட்ஸ்மேன்கள் யாரும் கிரீஸில் இருந்து காலை எடுக்க வேண்டாம் என்றும், அப்படி எடுத்தால் அபாயகரமானது என்று உலக நாடுகள் வாட்சிங் பண்ணிய M S Dhoni run out மூலமே அவர்களுக்கு புரியும்படி அந்த ட்வீட் பதிவு செய்துள்ளனர். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, உலக நாடுகளுக்கு கிரிக்கெட்டை காந்த சக்தி போல் ஈர்த்த எம் எஸ் தோனியின் செம்மையான ரன் அவுட்டை பற்றி உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.